நம்மளுக்கு பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய அனுதினமும் நம்ம ஓதக்கூடிய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நாலு இருடுகள் இருளுகள்ல தவிக்க போகக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹு தாலா கொடுத்த அற்புதமான சிந்தனை. அவங்க அந்த இடத்துல என்ன சொன்னாங்க? நீ பரிசுத்தமான அல்லாஹ், நீ வணக்கத்துக்குரிய அல்லாஹ், நான் அநியாயக்காரன் ஒருவனாக இருக்கிறேன். அது ஒண்ணு என் பாவத்தை மன்னிச்சிருன்னு கேட்கல, நான் செஞ்சது தப்புன்னு கேட்கல, உன்ட்ட கோவிச்சுக்கிட்டு நான் மலையில இருந்து இறங்குனேன்னு கேட்கல, எதுவுமே அவங்க கே அவங்க கேட்கல. அவங்க என்ன கேட்டாங்க? நான் அநியாயக்காரனில் ஒருவனாக இருக்கிறேன்ட்டாங்க. இன்னைக்கு நாம அப்படி சரணடி அடைகிறோமா? நான் என்ன அநியாயம் செஞ்சுட்டேன், எனக்கு போய் ஏன் இது? அல்லாட்ட நிறைய சண்டையெல்லாம் போடுறோம். போடலாம், நியாயமா அவன்கிட்ட கேட்கலாம். அவன் ரோசம் உள்ளவன், நான் உனக்கு இவ்வளவு கொடுத்துட்டு என்கிட்ட ஒண்ணும் கொடுக்கல, நான் கையேந்திக்கு நிக்கிறியே அப்படின்னு அவன் ரோசப்பட்டுட்டானா நம்ம நிலைமை என்ன ஆகும்? நீ கொடுத்ததுக்கெல்லாம் நன்றி அல்லா, இனிமே எனக்கு கொடுக்க கொடுத்துறியா அல்லா, நான் தேவை உள்ளவனா தானே இருக்கேன், நீ தேவையற்றவனா தானே இருக்க அப்படின்னு இந்த நாலு வகையான ஆக உயர்வான திக்கரை நம்ம கல்புக்குள்ள இருந்து கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்கணும். நம்மளுடைய ஒவ்வொரு அமைப்பிலும் இல்லை, இது ஓதுறதுக்கு நம்ம வந்து பல மணி நேரத்தை செலவழிக்க தேவையில்லை, நம்ம எனர்ஜிகள் போக போறது இல்லை. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த கல்வால செய்யக்கூடிய திக்ரு செய்யக்கூடிய விஷயத்தை நம்ம பெற்றுக்கொண்டோம்டா. இப்ப நம்ம ஓதிரோம் அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கு பிறகு அடுப்படி வேலைகளோ அடுப்படிக்கு போறவங்க தானே எல்லாருமே. நீங்கெல்லாம் போறீங்களான்னு தெரியாது, நான் எல்லாம் போய்கிட்டே இருக்கேன் இன்னைக்கு வரைக்கும். அடுப்படிக்கு போறோம். அப்ப நம்ம ஓதுன அந்த நாவு என்ன செய்யும்? உள்ளுக்குள்ள கல்புக்கு கட்டளை இடும், நீ ஓது. நீங்க நல்லா பார்த்துருக்கலாம், நம்ம திக்குறோ சில ஒரு குரான ஆயத்தம் ஓதிட்டாலும் அது கொஞ்ச நேரம் நம்ம என்ன செய்யும், அந்த உள்ளத்துக்குள்ள அந்த புரண்டு வரும் இல்லையா? அடுத்தடுத்து ஓதும் போது என்ன செய்யும், அந்த கல்வு கட்டளை இட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு தானே யாமு கல்லிபல் குழு தப்பி கல்வி அலா தீனிக்கு நம்ம கேட்கிறோம்ல, உள்ளத்தை புரட்டக்கூடிய ரப்பே என்னுடைய உள்ளத்தை தீனின் பக்கம் விரட்டி விடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே கேட்டிருக்காங்கண்டா, நம்மெல்லாம் தீனுக்கு யாரை கொண்டு அல்லாஹ் உயிர் கொடுத்தானோ அந்த ரசூலை கொண்டே ரசூலே இந்த கேள்வி இந்த துவா கேட்கிறாங்கண்டா, நம்ம எப்படி கேட்கணும்? அதனால கல்பால செய்யக்கூடிய இந்த திக்ருகள் எத்தனையோ வகைகள் இருக்கு. திக்ருடைய சிறப்புகள்ல நிறைய இருக்கு. இப்ப நீங்க சொன்ன சுபானல்லாஹி வபிஹம்தி அதத கல்கி அந்த திக்ரு, சுபானல்லாஹி வபிஹம்தி, சுபானல்லாஹி லலி, இப்படி திக்ருகள் ஏராளமாக இருக்கு. ஒவ்வொரு திக்ருக்குமே பல பல மகிமைகள் இருக்கு. அல்லாஹ் தஆலா சுப்ஹானல்லான்னு சொல்ற வார்த்தையை குர்ஆன்ல எத்தனை தடவை வந்திருக்குன்னு ஒரு எட்டு வயசு பையன் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்கேன், நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கேன், யார்கிட்டையும் கேட்டு சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன். எட்டு வயசு தான் ஆகுது, அவன் என்கிட்ட கேட்கிற சுபஹானல்லாங்கிற வார்த்தை மட்டும் குர்ஆன்ல எத்தனை இடத்துல வருது? நீங்க யூடியூப்ல கேட்கக்கூடாது, எனக்கு அது கேட்க தெரியாது. வேற யாரும் ஹாப்சாக்கள்கிட்ட கேட்டக்கூடாது, நீங்களா முயற்சி பண்ணி எனக்கு வந்து சொல்லணும். அல்லாஹ்.